Saudi Arabia இன்னைக்கு பல பேருக்கு ஒரு கனவு நாடா மாறிடுச்சு. கொத்து கொத்தா செத்து போன மக்கள் வாழ்ந்த இந்த Saudi Arabia எப்படி இன்னைக்கு சொர்க்கமா மாறிச்சு? 90% அரேபியர்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட கோடுகள்ல மட்டும் வாழ்றாங்க? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Saudi Arabia உலகின் 13வது பெரிய நாடு. கிட்டத்தட்ட 4 கோடி மக்கள் இங்க வாழ்றாங்க. உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு வித்தியாசமான முறையில மக்கள் இங்க வாழ்றாங்க. ஆனா இந்த Saudi Arabia மக்கள் நாட்டோட 2 கோடுகள்ல மட்டும்தான் வாழ்றாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒன்னு ரெட் சீயோட முழு மேற்கு கடற்கரை ஓரம், அதாவது இந்த வெள்ளை கலர் கோட்டுல. இரண்டாவது இந்த பகுதி Saudi Arabia நாட்டோட நடுவுல பெர்ஷியன் கல்ஃப்ல இருந்து மேற்கு கடற்கரை வரைக்கும் ஒரு நீளமான கோடு போகுது. அந்த பகுதியில வாழ்றாங்க. இந்த 2 பகுதிகளை தவிர்த்து மற்ற Saudi Arabia பகுதிகள் காலியா தான் இருக்கு. மக்கள் இந்த இடத்துல மட்டுமே வாழ்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சவுதி அரேபியாவோட 90% நிலங்கள் ஏன் காலியா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகளுக்கு இந்த வீடியோ பதில் சொல்லும். சவுதி அரேபியாவோட நிலப்பரப்பு ரொம்பவே பெருசு. எக்ஸாம்பிளுக்கு யூரோப்ல இருக்கும் பாரிஸ்ல இருந்து கிவா வரைக்கும், ஏன் அல்பேனியா வரைக்கும் வச்சா கூட இந்த நிலப்பரப்புக்குள்ள நம்மளால அடக்க முடியும். இந்த சவுதி அரேபியால 4 கோடி மக்கள் வசிச்சாலும் பெரும்பான்மையான பகுதி மக்கள் வசிக்காத காலியான இடமா தான் இருந்துட்டு வருது. 1971ல சவுதி அரேபியாவோட மக்கள் தொகை வெறும் 61 லட்சமா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு 2023ல 3.7 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1970க்கு முன்னாடி ஏன் சவுதி அரேபியால இவ்வளவு குறைவான மக்கள் தொகைன்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு காரணம் சவுதி அரேபியாவோட கடுமையான புவியியல் தான். Saudi Arabia முழுக்க பெரிய பெரிய பாலைவனங்களா தான் இருக்கும். கூகுள் மேப்ல சவுதி அரேபியாவோட வரைபடத்தை பார்த்தா இது ஒரு வறண்ட பூமியா தான் நமக்கே தெரியும். மக்கள் வாழ்றதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு இடமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல வர்த்தகம் பண்றது ரொம்பவே கடினமான விஷயமா இருந்துட்டு வந்துச்சு. 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல வரைக்கும் Saudi Arabia கடுமையான பாலைவனத்தை கடந்தவங்க யாருமே இல்ல. சவுதி அரேபியாவோட கடுமையான பாலைவனத்துல பயணம் பண்றதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. 2018ல தான் ஓமன் மற்றும் சவுதி அரேபியாவை இணைக்கக்கூடிய முதல் நெடுஞ்சாலையே கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி சவுதி அரேபியால இருந்து ஓமன் போகணும் அப்படின்னா 18ல இருந்து 24 மணி நேரம் கடுமையான பயணம் பண்ண வேண்டியதா இருக்கும். சவுதி அரேபியால ஒரு இயற்கை பெர்மனன்ட் நதி கூட கிடையாது. இயற்கை நதி இல்ல அப்படின்னா அந்த நாடு எவ்வளவு வறண்டு போயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. Saudi Arabia மட்டும் இல்ல, Oman, Yemen, UAE, Qatar, Bahrain மற்றும் குவைத் நாடுகள்ல கூட இயற்கையான ஒரு நதி கூட கிடையாது. சவுதி அரேபியால ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவோட முக்கிய இடங்களா இருக்கக்கூடிய மெக்கா, மதினா, ஜெடா, ரியாத் மற்றும் தமாம் எல்லாமே அதிக மக்கள் தொகை உள்ள பகுதிகளில் இருந்து மொத்தமா வெளியே இருக்கு. மக்கா, மதினா மற்றும் ஜடா இருப்பிடத்துக்கு பின்னாடி 1000 வருடத்துக்கான பழமையான வரலாறு மற்றும் ஒரு ஸ்ட்ராட்டஜி காரணங்களும் இருக்கு. நீங்க ஜடா மற்றும் மக்காவை பார்த்தா அது ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இருக்கும். மற்றும் இந்த 2 இடங்களும் மத்திய திரை வளைகுடா, பெர்ஷியன் கல்ஃப் ஆஃப் ஈடன் மற்றும் எம்டி குவார்டர் பாலைவனத்துல இருந்து சமமான தூரத்திலையும் இருக்கும். இது மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா, ஈரான், கிழக்கு ஆப்பிரிக்கா, எஜிப்ட் போன்ற நாடுகளோட மொத்த வணிக கேரவான்களும் இந்த இரண்டு நகரங்கள் வழியா தான் வேகமா போகும். அது மட்டும் இல்ல, சூயஸ் கேனல், பனாமா கேனல்லாம் வரதுக்கு முன்னாடியே எஜிப்ட்ல இருந்து இந்தியாவுக்கு போகக்கூடிய எல்லா தரை மற்றும் கடல் வழி வர்த்தகமும் மக்கா, மதினா மற்றும் ஜடா வழியா தான் போயாகணும். இந்த காரணங்கள் மூலமா இந்த மூணு நகரங்களும் அரபு உலகத்தின் பொருளாதார மையப்புள்ளியா இருந்திருக்கு. மக்கால இருந்து வடகிழக்கு நோக்கி போனா அங்க டைஃபு அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. டைஃப் அப்படின்றது ஒரு அழகான நகரம். சுத்திலும் பசுமையான குளிர்ந்த வானிலை எப்பவுமே இருக்கும். டைஃப்ல இருந்து பர்ஷியன் கல்ஃப் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி தட்டையான பாலைவனம் மட்டுமே. இந்த பகுதியில ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா மனிதர்கள் வாழ்ந்ததே கிடையாது. சவுதி அரேபியாவோட மக்கள் தொகை 1900 வரைக்குமே வெறும் 25 லட்சமா தான் இருந்துச்சு. அதுல 95% மக்கள் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கலர் கோட்டில மட்டும்தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. 1932ல ரியாதின் அல் சவுத் குடும்பம் சவுதி அரேபியாவோட மொத்த கட்டுப்பாட்டையும் எடுத்து ரியாத்தை தலைநகரமா அறிவிச்சாங்க. ஒருவேளை இது ரியாத் குடும்பமாச்சே, அதனாலதான் ரியாத்தை தலைநகரமா அறிவிச்சாங்களோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். பட் அது காரணம் கிடையாது. எப்பவுமே ஒரு நாட்டோட தலைநகரத்துல தான் அதிகப்படியான மீட்டிங்ஸ் நடக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு நாட்டுக்கு தேவையான முக்கியமான பில்டிங்ஸ் கூட அதிக அளவுல அந்த நாட்டோட தலைநகரத்துல தான் இருக்கும். இப்போ மெக்கா, மதினா போன்ற புனித ஸ்தலங்களை அவங்க தலைநகரமா போட்டிருந்தாங்க அப்படின்னா வெளிநாட்டவர்களால வர முடியாது. ஏன்னா அங்க முஸ்லிம்ஸ் மட்டும்தான் அலோட். ஸோ சவுதி அரேபியாவுக்கு வெளிநாட்டை சேர்ந்தவங்க வர்த்தகம் பண்றதுக்கோ இல்ல ஏதாவது ஒரு முக்கியமான மீட்டிங்கோ போட்டாங்க அப்படின்னா தலைநகரத்துல தான் போடணும். அந்த தலைநகரம் எல்லாருக்குமே காமன் பிளேஸா இருக்கணும். எல்லாரும் ஈஸியா வந்துட்டு போற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் ரியாத தலைநகரமா உருவாக்குனாங்க. 1938ல ரியாதுக்கு பக்கத்துல எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா சவுதி அரேபியாவோட தலைவிதியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். 1970 சமயத்துலலாம் இந்த உலகத்துக்கு தேவையான 15% எண்ணெயை சவுதி அரேபியா மட்டுமே கொடுத்திருக்கு. இது மூலமாவே பல பில்லியன் டாலர் சவுதி அரேபியாவுக்கு கிடைச்சிச்சு. நமக்கு நல்லாவே தெரியும், சவுதி அரேபியாவோட அதிகப்படியான வருமானம் அவங்களோட எண்ணெய் இருப்புல இருந்து தான் வருது. எப்போ அவங்க அந்த எண்ணெய் இருப்பை கண்டுபிடிச்சாங்களோ அதுல இருந்து பாலைவனமா இருந்த இந்த சவுதி அரேபியா இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சவுதி அரேபியாவை இரண்டா பார்க்கலாம். ஒன்னு இயற்கை, இன்னொன்னு செயற்கை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வெள்ளைக்கோட்டு இயற்கையாவே உருவானது. இந்த இடம் நல்லா வளம் வாய்ந்த இடமா இருக்கும். ஸோ இந்த இடத்துல மக்கள் ஈஸியாவே வாழ்ந்தாங்க. சரி, இந்த ஒரு இடம் மட்டும் போதாதே, இன்னும் நிறைய இடத்துல மக்கள் வாழணுமே அப்படின்னு சவுதி அரேபியா யோசிச்சு இந்த கோடை உருவாக்குனாங்க. இந்த கோட்டில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் சவுதி அரேபியாவே செயற்கையா உருவாக்குனது. ஸோ இந்த இடத்துலயும் மக்கள் கம்ஃபர்டபுளா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மீதி இடங்கள் எல்லாமே பாலைவனங்களாகவும் ரொம்பவும் வறண்ட பூமியா இருக்கு. எண்ணெய் இருப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா சவுதி அரேபியா நான் ஸ்டாப் வளர்ச்சி தான். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு நாட்டுக்கு பணம் வர தொடங்கிடுச்சு அப்படின்னா அந்த நாட்டோட வளர்ச்சி பாதைக்கு கண்டிப்பா தலைவர்கள் பயங்கரமா வேலை பார்ப்பாங்க. அதுல சவுதி அரேபியா கில்லி அப்படின்னே சொல்லலாம். அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய எண்ணெய் இருப்பை வச்சு இன்னைக்கு சவுதி அரேபியாவை உலகத்தோட பல மக்கள் ஒரு ஃபேவரட் டெஸ்டினேஷனா யோசிக்கிற அளவுக்கு டூரிசத்துலயும் பல மடங்கு உயர்ந்து வந்துட்டாங்க. ஒரு காலத்துல வெறும் குடிசைகளும் உடஞ்ச சாலைகளும் இருந்த ரியாத் மற்றும் ஜடா இன்னைக்கு எவ்வளவு பெரிய மெட்ரோ சிட்டியா மாறி இருக்குன்னு பாருங்க.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.